இன்றைய பஞ்சாங்கம் பதினைந்து இரண்டு இருபத்தி ஆறு. தமிழ் ஆண்டு மாதம் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள். திதி இன்று அதிகாலை இரண்டு இருபது மணி வரை திரையோதசி, அதன் பிறகு சதுர்தசி. சிவ வழிபாட்டிற்கு உகந்த நாள். நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை உத்திராடம், அதன் பிறகு திருவோணம். யோகம் இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை மூன்று பதினைந்து நான்கு பதினைந்து. ராகு காலம் மாலை நான்கு முப்பது ஆறு. யமகண்டம் மதியம் பனிரெண்டு ஒன்று முப்பது. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சிறப்பு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். நட்சத்திரங்கள் இன்றைய பலன். அஸ்வினி, மகம், மூலம். புதிய வாய்ப்புகள் தேடி வரும், வருமானம் உயரும். பரணி, பூரம், பூராடம். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, அலைச்சல்கள் இருக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். அரசாங்க உதவி கிடைக்கும், தந்தை வழி ஆதரவு உண்டு. ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். மிருக சிரிஷம், சித்திரை, அவிட்டம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், பயணங்கள் வெற்றி தரும். திருவாதிரை, சுவாதி, சதயம். பேச்சில் நிதானம் தேவை, வீண் விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம், விசாகம், பூராட்டாதி. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும். பூசம், அனுஷம், உத்திராட்டாதி. எடுத்த காரியம் கைகூடும், மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். இன்றைய சிறப்பு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்கள் பரிகாரம். மேஷம் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வரும், பணவரவு திருப்தி தரும். பரிகாரம் சூரிய பகவானுக்கு செவ்வரளி பூசாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியிலே முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். ரிஷபம் வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டு, நீண்ட நாள் பாக்கிகள் வசூலாகும். பரிகாரம் சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்யவும். இன்றைய சிறப்பு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். மிதுனம் உறவினர்களிடையே ஒற்றுமை கூடும், புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டு. பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். இன்றைய சிறப்பு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். கடகம் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் கூடும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பரிகாரம் அம்மன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும்.
சிம்மம், நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரச காரியங்கள் கைகூடும். பரிகாரம்: ஆதித்ய ஹிருதயம் வாசிப்பது நலம் தரும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். கன்னி, பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பரிகாரம்: விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். துலாம், வீடு வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். பரிகாரம்: மகாலட்சுமிக்கு மல்லிகை பூசாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். விருச்சிகம், தைரியமாக செயல்பட்டு காரியத்தை சாதிப்பீர்கள். இளைய சகோதரர்கள் உதவுகர். பரிகாரம்: கந்த சஷ்டி கவசம் வாசிப்பது தைரியம் தரும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். தனுசு, பேச்சால் காரியங்களை சாதிப்பீர்கள். சேமிப்பு உயரும் பொன்னான நாள் இது. பரிகாரம்: தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர் சாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். மகரம், புதிய திட்டங்களை தொடங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பரிகாரம்: அனுமன் சாலிசா வாசிப்பது தடைகளை நீக்கும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். கும்பம், சுபவிரயங்கள் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பரிகாரம்: சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும். மீனம், லாபகரமான நாள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. திருமண முயற்சிகள் கைகூடும். பரிகாரம்: பெருமாள் கோவிலில் துளசி மாலை சாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு: ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுடன் நாளை வரவிருக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று சிவபெருமானை தியானிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும்.